Pushpa 2 திரைப்படம் கடந்த 4ஆம் தேதி ரிலீஸ் ஆகி பலவிதமான சர்ச்சைகளை சந்திச்சிருக்கு. புஷ்பா 2 திரைப்படம் ரிலீஸ் ஆனப்போ அல்லு அர்ஜுனுடைய ரசிகை ரேவதிங்கிறவங்க அன்னைக்கு கூட்டத்துல மாட்டி இறந்துட்டாங்க. புஷ்பா 2 திரைப்படத்துடைய சிறப்பு காட்சி ஹைதராபாத் சந்தியா தியேட்டர்ல நடந்துட்டு இருக்கும் பொழுது எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம allu arjun அங்க போனதுனாலதான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. இந்த நிலையில ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கு. allu arjun தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்கும் பொழுதே பெண் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு போலீசாரால சொல்லப்பட்டதாகவும், அதை கேட்ட allu arjun நான் படம் முடிஞ்சாதான் வெளியே வருவேன்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில அதற்கான சிசிடிவி காட்சிகள் வெளிவந்து மக்களிடத்துல அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்ந்து தெலுங்கானா சிஎம் ஆன ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நான் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு திரைப்படத்திற்குமே சிறப்பு காட்சிகள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. தெலுங்கானா மக்கள் allu arjun வீட்டின் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க.
இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும் நிலையில ஜெயில இருந்து வெளியே வந்த அல்லு அர்ஜுனை பல பிரபலங்கள் போய் நேர்ல பார்த்திருக்கிறது சர்ச்சையே கிளப்பிருக்கு.
நம்ம காசு கொடுத்து செலவு பண்ணி ஒரு படத்துக்கு நம்ம ஃபேமிலியோட போறோம். அந்த சினிமாவை ரசிச்சா மட்டும் போதும். அந்த படத்துல நடிக்கிறவங்களை நம்ம தூக்கி கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம allu arjun எவ்வளவு பெரிய சிறந்த நடிகரா இருந்தாலும் அவர் இந்த விஷயத்துல செஞ்சது தப்புதான். அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் கூட்டத்துக்கு நடுவுல இப்படி அறிவிப்பு இல்லாம போறது ரொம்பவே தப்பான விஷயம். யாரா இருந்தாலுமே இவ்வளோ பெரிய ஸ்டார் வராங்கன்னும் பொழுது கொஞ்சம் சலசலக்க தான் செஞ்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்பவும் நடந்திருக்கு. நம்ம உயிருக்கு நம்ம தான் பாதுகாப்புனாலும் allu arjun அவர்கள் இந்த இடத்துல பண்ணது தப்பான விஷயமா தான் தெரியுது. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்கள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.